Hello, anti lovers, don't witness this video. Push channel inviting you all loving people to witness this video. Before witnessing this video, as usual, I make a request. Please like, subscribe Push channel. Love பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோ பார்க்காதுங்க. மற்றவங்கள மதிக்க தெரியாதவங்க இந்த வீடியோ பார்க்காதுங்க. உணர்ச்சியே இல்லாத மக்கள் இந்த வீடியோ பார்க்காதுங்க. Friendly people, those who can love others, please witness this video. We will play this video. Let us, yes, see this video.
வீடு இருக்கு, 50 லட்ச ரூபா கடன் இருக்கும். மாப்பிள்ளை MBA படிச்சிருக்கிறாரு, 8 அரியர் இருக்கும். பொண்ணுக்கு 60 பவுன் இருக்கு, இருக்கும், எல்லாம் பேங்க்ல இருக்கும். ஆனா இங்க பொய்கள் இருக்காது, புரிதல் இருக்கும். அவனுக்கு 4 அரியர் இருக்குன்னு அவளுக்கு தெரியும். ஏன்னா இவளை லவ் பண்ணதுனாலதான் அவனுக்கு அரியரே வந்தது.
அப்படியா?
அவங்க வீட்டுல காசே இல்லைன்னு இவனுக்கு தெரியும். ஏன்னா அவளுக்கு பஸ் டிக்கெட்டை இவன் தான் எடுப்பான். அப்ப ரெண்டு பேர் குடும்ப நிலைமை தெரியும், வாழ்க்கை முறை தெரியும். அப்ப எப்படி எதிர்காலத்தை பற்றி திட்டம் போடுவது என்பது இங்கேதான் சிறப்பானதாக இருக்குமே தவிர அங்கே ஒருபோதும் அமையவே அமையாதுங்க.
ஆமாங்க.
சொந்த வீடு இருக்கு, 50 லட்ச ரூபா கடன் இருக்கும். மாப்பிள்ளை MBA படிச்சிருக்கிறாரு, 8 அரியர் இருக்கும்.
ஓ.
பொண்ணுக்கு 60 பவுன் இருக்கு, இருக்கும், எல்லாம் பேங்க்ல இருக்கும்.
இருக்கட்டுமே.
ஆனா இங்க பொய்கள் இருக்காது, புரிதல் இருக்கும். அவனுக்கு 4 அரியர் இருக்குன்னு அவளுக்கு தெரியும். ஏன்னா இவளை லவ் பண்ணதுனாலதான் அவனுக்கு அரியரே வந்தது. அவங்க வீட்டுல காசே இல்லைன்னு இவனுக்கு தெரியும். ஏன்னா அவளுக்கு பஸ் டிக்கெட்டை இவன் தான் எடுப்பான். அப்ப ரெண்டு பேர் குடும்ப நிலைமை தெரியும், வாழ்க்கை முறை தெரியும்.
எடுக்கட்டும்.
அப்ப எப்படி எதிர்காலத்தை பற்றி திட்டம் போடுவது என்பது இங்கேதான் சிறப்பானதாக இருக்குமே தவிர அங்கே ஒருபோதும் அமையவே அமையாதுங்க.
சரி, அதுக்கு என்ன இப்போ? லவ் இருக்குல்ல, அவங்களுக்குள்ள லவ் இருக்கு. They love each other. Human values தெரியும். அது போதுமே. ஒரு ரிக்வஸ்ட்டு, யாராவது வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க, ஒன்றும் செலவில்லை, it doesn't cost you anything, ஒரு சின்ன ஹெல்ப் தானே.
இப்போ இந்த video clipping பார்க்குறேங்க, சிரிக்கிறீங்க, சந்தோஷப்படுறேங்க. அந்த like and subscribe Push channel, PUSH. அதாவதுங்க இந்த video நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதுதான், அதுக்கு பேர் தான் Push YouTube channel. அது கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் குறைஞ்சா போயிடுவோங்க. பண்ணுங்க boss, like and subscribe. Take care of your health and families. God bless you. Good night.